அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
தம்பி என்ன கேட்குறேன்னா, எல்லாம் வர்றதெல்லாம் வரட்டும் அப்படின்னு போட்டால் மற்றவங்களாம் நம்மளை ஏமாத்திர மாட்டாங்களா? நம்மளை பயன்படுத்திடுவாங்கல்ல. ஓ, இதில் சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய விஷயங்களுக்கு பின்னால் நிறைய டேட்டாஸ் இருக்குது, நிறைய டீட்டெயில் இருக்குது. இப்போ நாம் பேசும்போது மேலோட்டமாக ஒன்று சொல்கிறோம். அதாவது நீங்கள் இந்த இன்சூரன்ஸ் எல்லாம் போகும்போது பாருங்கள், இன்சூரன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நிறைய விஷயங்களை போட்டுட்டு கீழே ஒன்று போட்டிருப்போம், சின்னதாக கண்டிஷன் சப்ளை அப்படின்னு ஒன்று போட்டிருப்போம். உங்களுக்கு ஆஃபரோ வேறு ஏதாவது போட்டிருப்பான், உங்களுக்கு தருவான் தள்ளுபடி, அதை தள்ளுபடி அப்படின்னு. நீங்கள் அந்த கடையில் போனீங்கன்னா அது அப்படி இல்லைங்க. என்னன்னா இப்போ நீங்கள் ஒரு கடையில் விளம்பரம் போடுறான், என்ன உங்களுக்கு 5000 ரூபாய் தள்ளுபடி இந்த பொருளை எடுத்தால். நாம் போய் என்ன கேட்போம்னா, 5000, நாம் என்ன ஐடியா, 5000 ரூபா தள்ளுபடி, 10,000 ரூபாய்க்கு பொருள் வாங்கினா 5000 ரூபா தள்ளுபடி, 5000 ரூபா கட்டினா போதும், ஓகே டன் அப்படின்னு என்ன பண்ணுவோம், 10,000 ரூபா பொருள் எடுக்கிறதுக்கு போவோம். 10,000 ரூபா பொருள் எடுத்தால் 5000 ரூபா தள்ளுபடி, 5000 ரூபா தானே நமக்கு நம்ம கட்ட வேண்டியது இருக்கும். அது கீழே கண்டிஷன் சப்ளைன்னு போட்டு அதெல்லாம் நம்ம படிக்க மாட்டோம். நேராக அங்கே போய் என்ன பண்ணுவோம், 10,000 கொடுத்துட்டு அந்த 5000 பொருளை கொடுப்பான். அவன் என்ன சொல்லுவான், கீழே போட்டீங்க பார்த்தீங்களா என்ன போட்டிருக்குன்னு, கண்டிஷன் சப்ளைன்னு போட்டிருக்கு. அது அது என்ன கண்டிஷன் கேட்டீங்களா? கேட்கலையே, இப்போ நான் சொல்கிற கேளுங்க அப்படின்னு என்ன சொல்லுவான்னா, 1,00,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா தான் 5000 ரூபா தள்ளுபடியும்பா. நான் சொல்கிறது எப்போவுமே நிறைய விஷயங்களுக்கு பின்னால் இருக்கிற அந்த டீட்டெயில் நமக்கு தெரியாது. அப்போது இப்போ நாம் ஒரு விஷயத்தை நாம் இப்போ நீ தம்பி கேட்குற மாதிரி நாம் வர்றதையெல்லாம் ஏற்றுக்கணும், யார் எது சொன்னாலும் ஓகேன்னு சொல்லணும், அதை பின்பற்றணும், ஒபே பண்ணணும். அப்படின்னா மற்றவர்கள் நம்ம ஏமாற்றிட்டா என்ன பண்ணுறது? இப்போ நான் என்ன சொன்னேன், இப்போ மேலோட்டமாக யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது ஒரு ஸ்டேட்மெண்ட். இது நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக போனீங்கன்னா இதை ரெண்டாக டிவைட் பண்ணணும். இது எப்படி ரெண்டாக டிவைட் பண்ணுறது? யார் உண்மையாக நம் மீது அன்பு வைத்திருக்கிறாரோ, அல்லது நான் சொன்ன முன்னர் சொன்ன 5 குவாலிட்டி யார் இருக்குதோ அவங்க சொல்கிறத கேள்வி கேட்காம ஏற்றுக்கலாம், அவங்க உங்களை ஏமாற்ற மாட்டாங்க. ஆனால் சமுதாயத்துக்குள்ளே போய் நீங்கள் இதை அப்ளை பண்ணீங்கன்னா ஏமாத்திடுவாங்க. நம்ம ஆன்மீகத்தில் எல்லாம் ஏமாந்து போகிற காரணம் என்னென்னா இதுதான். இப்போ அதிகமாக நம்பிக்கை துரோகம், ஏமாற்றம் அடைபவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா?
யாரு? ஏங்க, எல்லா ஞானிகளும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? நீங்கள் நல்லவர்களாக இருங்கள், உங்களுக்கு ஒரு துன்பமும் வராது, உங்களுக்கு வந்து நீங்கள் நல்லவராக தான் வாழணும், அப்போ தான் கடவுள் உங்களை சொர்க்கத்தில் சேர்ப்பார் எல்லாம் சொல்கிறாங்கல்ல. நம்ம நல்லவராக தானே வாழ்கிறோம், அப்புறம் ஏன் கஷ்டம் வருது? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அப்படி
உண்மை உள்ளவனாக
அவங்களுக்கு தான் ஏன் கஷ்டமே வருது? அங்கதான் அதை நமக்கு சொல்லாம விட்டாங்கிறேன். நீங்கள் நல்லவங்களா இருங்க, அதில் எந்த தப்பும் இல்லை. எங்க இருக்கணும்? இப்போ உங்க பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவர் வந்து திருடன். சரி, இங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு வந்திருக்காருன்னு வைங்க. இங்கே ஏதாவது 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 யாராவது சொன்னாங்கன்னா ஒரு அட்ரஸ் கிடச்சா போய் திருடலாம் அப்படின்னு ஐடியாவில் வந்து பக்கத்தில் உட்காந்துருக்காரு. அவர் வந்து உங்ககிட்ட கேட்குறாருன்னு வச்சுக்கோ, ஏங்க வீட்டுக்கு எத்தனை மணிக்கு போவீங்க, வீட்டில் என்னெல்லாம் வச்சுருக்கீங்க, பீரோ சாவி எங்கே வச்சிருக்கீங்க கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லுவீங்க? சொல்ல மாட்டீங்க. நீங்கள் நல்லவங்க இல்லையா, சொல்லணும்ல. நீங்கள் நல்லவங்க தானே, அப்போ சொல்லணுமா சொல்லக்கூடாதா? உண்மை சொல்லணும்ல. நல்லவங்களுடைய தகுதி என்ன? உண்மை சொல்வது. நீங்கள் என்ன பண்ணணும்? திருடங்கிட்ட உண்மை சொல்லுவீங்களா? இப்போ நம்ம ரெண்டா பிரிச்சுக்கிறோம்ல. அதே போல நாம் யாரிடம் யாரை நம்ப வேண்டும், யார் சொல்வதை கேட்க வேண்டும், யாரிடம் ஆலோசனை கேட்க வேண்டும் அப்படின்னா இந்த 5 தகுதிகள் இருக்கு. முதல் நிலை நேர்மையாக இருப்பது, இரண்டாவது பொறாமை கொள்ளாமல் இருப்பது, மூன்றாவது நன்றியோடு இருப்பது, நான்காவது வைராக்கியம் கொள்வது, ஐந்தாவது எல்லாவற்றையும் குருவிடம் ஒப்படைப்பது. இந்த 5 தகுதிகள், இந்த குவாலிட்டி இருக்கிறவங்க கிட்ட தான் நாம் வந்து ஆலோசனை கேட்கணும். அவங்க சொன்னபடி தான் நடக்கணும். நாம் என்ன பண்ணுவோம்னா எல்லாரையும் நம்பிடுறது, அவன் யாருன்னே தெரியாமல் நம்பிடுறது. அப்புறம் அவன் என்ன பண்ணுவான், திருடன் என்ன பண்ணுவான், நம்ம ஏமாத்தானே செய்வான். இது யாருடைய தப்பு? ஆனால் நாம் என்ன சொல்கிறோம், அவன் என்ன ஏமாத்திட்டான், அவன் எல்லாம் உங்களை ஏமாத்தலை, நீங்கள் தான் ஏமாந்துட்டீங்க இல்லையா? எனவே கடந்த தவறுகள் போகட்டும். இனிமேல் நான் சொல்கிறேன், எல்லாருக்கிட்டையும் வெளிப்படையாக இருக்காதீங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் எல்லோரிடமும் அன்பு காட்ட வேண்டும், எல்லோருக்கும் நல்லவராக இருக்க வேண்டும். ஏன்? அப்போ தான் உங்களை போட்டு தள்ளுவாங்க இல்லையா? இந்த நல்லவங்களா இருந்தவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னன்னு புரியும். இழந்தவங்களுக்கு புரியுதா நான் சொல்கிறது? நீங்கள் ஏன் இழந்தீங்கன்னு அப்போ புரியாது, இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இல்லையா? நல்லவராக இருக்கிறதுங்கிறது வேற, எங்க நல்லவராக இருக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்கு. அது எந்த குருவும் சொல்லித் தர்றதில்லை. எல்லா இடத்திலும் நல்லவராக இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் எல்லா இடத்துலையும் நல்லவராக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மௌனமாக இருக்கும், பேசாதீங்க. பொய் சொல்ல முடியலையா பரவாயில்ல, ஏன்னா பொய் சொன்னால் நீங்கள் நல்ல தன்மை போயிடுன்னு நினச்சிங்கன்னா பொய் சொல்லாதீங்க. ஆனால் உண்மையும் சொல்லாதீங்க.
எனவே நீங்கள் நல்லவராக இருப்பது மட்டும்தான் உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையில் இன்பம் தரும்னு நினைச்சீங்கன்னா தவறு. எங்க யாருக்கிட்ட நல்லவராக இருக்கணும், யாரை நம்பணும், இது தெரியாமத்தான் நிறைய பேர் தன்னுடைய சொத்தை இழந்திருக்காங்க, தன்னுடைய உறவுகளை இழந்திருக்காங்க, தங்கள் தொழிலை இழந்திருக்காங்க, சில பேர் தங்கள் உயிரையே இழந்திருக்காங்க நம்பி, தவறான மனிதர்களை நம்பி. எனவே அடிப்படையாக அந்த விஷயம் புரிஞ்சுக்குங்க. நல்லவராக இருக்கிறது அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, யாரிடம் எங்கே இருப்பது அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எனவே தான் அதுதான் தம்பிக்கு சொல்கிறேன், தம்பி நீ நல்லவனாக இருக்கிறது முக்கியம் இல்லை, எங்கே எப்படி அதுதான் விஷயம். அப்படி இருந்தால் யாரும் உங்களை எதுவும் பண்ண முடியாது. எல்லாரும் என்னென்னா இங்கே ஏன் நம்ம சத்சங்கம் அப்படின்னு ஒரு அமைப்பு ஏற்படுத்துகிறோம், ஏற்படுதுன்னா வெளியே நம்ம உண்மையாக இருக்க முடியறதில்ல, நம்ம ஃப்ரீயாக இருக்க முடியறதில்ல, நாம் யாரையும் நம்ப முடியறதில்ல. இந்த இடத்துல வந்து என்னென்னா நம்ம மனசில் பட்டதை பேசுகிறோம், நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்துக்களை பரிமாறிக்கிறோம், உண்மையாக இருக்கிறோம். வெளியே போனால் நீங்கள் இதே மாதிரி இருக்கக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுன்னா வெளியே போய் உண்மையாக இருந்துட்டு இங்கே வந்து ரொம்ப விவரமாக இருப்பான். வெளியே போய் லட்சக்கணக்கில் ஏமாந்துட்டு வந்துடுவாங்க. இங்கே வந்துட்டு என்ன சொல்லுவான்னா ஒரு 500 ரூபாய் கணக்கு பார்த்துட்டு இருப்போம். நம்ம மக்களுடைய அறிவுத்திறன் அந்த மாதிரி. அதனால் எங்கே எப்படி இருக்கணும்னு புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அதுதான் தம்பிக்கு என்னுடைய ஆலோசனை. நல்லவனாகவே இருக்காத எல்லா இடங்கள்லையும், சில இடங்கள்ல கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கும், சந்தேகமாகவும் பார்க்கணும் சில விஷயங்கள். அதுதான் சரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.